அக்கா, ட்ரிப்பு தான் முடிஞ்சாச்சுல, சாப்பாடும் சாப்பிட்டாச்சு. இனிமேல் எப்போ வீட்டுக்கு போகிறது?
இப்போ டாக்டர் வந்துருவாங்க, கேட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ஆதி, நீ சென்னை போகணும்னு சொன்னேல, போ, போய் உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வை.
ஆமா ஆதி, வீட்டுக்கு போய் உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வை. இங்கே நான் நிற்கம்ல.
இல்லைக்கா, டிஸ்சார்ஜ் ஆகட்டும், அதுக்கப்புறமா போகிறேன்.
டேய், என்னடா இப்படி பேசிட்டு இருக்க? அஞ்சு மணிக்கு உனக்கு ட்ரெயின் இருக்குல்ல, இப்போமே நீ கிளம்புனாதான் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு மாதிரி உனக்கு போக முடியும்.
ஆமா ஆதி, நீ வீட்டுக்கு கிளம்பு, அதுக்குள்ளே இங்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, நானும் வந்துடுவேன்.
ஜனனி.
ஆ என்னக்கா?
நீ என் கூட எங்கள் வீட்டுக்கு வா.
இல்லைக்கா, அது வேண்டாம்.
ஜனனி, நான் சொல்கிறத கேளு. ஒரு ரெண்டு நாள் தானே, ஆதி திருப்பி வந்ததோடி நீ இங்கே வந்துரு. இப்போ நீ என் வீட்டில் நின்றுக்கோ.
நான் உங்கள் வீட்டில் வந்து நின்னா அது நல்லா இருக்காதுக்கா.
ஏன், நீ என் தங்கச்சி மாதிரி, அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எங்கள் வீட்டுக்கார அவியலும் எதுவும் நினைக்க மாட்டாவ.
இருந்தாலும்.
ஒரு இருந்தாலும் கிடையாது. நீ ரெண்டு நாள் என் கூட என் வீட்டில் நின்று, சரியா?
ஆ சரிக்கா. ஜனனி. பாட்டி வாங்க பாட்டி. என் பிள்ளைக்கு என்னாச்சு? என் மக்களே இப்படி படுத்திருக்க? பாட்டி எனக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் காய்ச்சலாக இருந்துச்சு, சாப்பிடாதனால கொஞ்சம் தலை சுற்றி கீழே விழுந்துட்டேன், மற்றபடி ஒன்றுமே இல்லை. பாவம் என் பிள்ளை எப்படி இருக்கான்னு பாரு, உணங்கி கருவாடாட்டம் இருக்க.
பாட்டியே, அவளுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒழுங்கா சாப்பாடு சாப்பிட்ருந்தா இப்படி ஆஸ்பத்திரியில் வந்து படுத்திருக்க வேண்டியது வந்திருக்காது.
நல்லா சாப்பிட்ருக்கலாம்ல மக்களே, எப்படி இருக்கேன்னு பாரு, மெலிஞ்சு போய்.
பாட்டி, இவளுக்கு இந்த சப்பாத்தி மட்டும்தான் பண்ண தெரியும். அதுவும் ஒரு மாதிரி கருக்கு கருக்குன்னு இருக்கும். அவளுக்கு குக்கிங்கே பண்ண தெரியாது. சுடு தண்ணியே இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் வைக்கிறதுக்கு கற்றுக்கிட்டா. அவளுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பா பாட்டி. நான் இருக்கும்போது ஹோட்டல்லேருந்து வாங்கி கொடுப்பேன். எனக்கும் சமையல் தெரியாது, தெரிஞ்சிருந்தா நானாவது பண்ணி வச்சிருப்பேன்.
தேவையா மக்களே உனக்கு இதெல்லாம்? நம்ம வீட்டில் நீ ராணி மாதிரி இருந்த, இங்கே வந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கியே மக்களே நீ. நான் ஒன்றும் கஷ்டப்படல பாட்டி, எனக்கு சமையல் மட்டும்தான் தெரியாது, மற்றபடி நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். ஆமாம் இருந்த சந்தோஷமா, உன் மூஞ்சி பார்த்தாலே தெரிய. அக்கா.
இது யாரு? ஏ நந்தினி, என்ன நல்லா இருக்கியா?
அட நம்ம ஆளு, இவளை எப்படியாக்கு இவங்க அம்மா விட்டா, அதிசயமெல்லாம் இருக்கு.
நந்தினி வா நந்தினி. நான் நல்லா இருக்கேன்க்கா.
சரி சரி போ, உங்கள் அக்காவை போய் பாரு.
எப்படிக்கா இருக்க? இப்போ காய்ச்சல் பரவாயில்லையா? ஆ இப்போ பரவாயில்ல நந்தினி, நல்லா தான் இருக்கேன்.
பாட்டி, எப்படி அத்தை உங்க ரெண்டு பேரையும் விட்டாங்க?
அவ வீட்டில் கிடந்து சாடி வாங்கிட்டு தான் கிடக்கா, நான் கண்டுக்கல. நந்தினியும் இவ்வளோ பார்க்கணும்னு சொன்னாலா அந்த இனி ஒரு பஸ்ஸை பிடிச்சி கிளம்பி வந்தாச்சு. தாத்தாக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், தாத்தா சமாளிச்சிருப்பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்களா?
இப்போ டாக்டர் வந்து பார்த்துட்டு சொல்லுவாங்க பாட்டி.
ஜனனி, டிஸ்சார்ஜ் பண்ணதோடி நீ என் கூட நம்ம வீட்டுக்கு வந்துரு. வேண்டாம் பாட்டி, நான் வீட்டுக்கே போகிறேன்.
பாட்டி, நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நாங்கள் தனியாக தானே இருப்பேன், நான் பார்த்துக்கிட்டேன். ஆதி இன்னைக்கு சென்னை கிளம்பிட்டு இருக்கானா.
சென்னை போயிட்டு இருக்கியா ஆதி?
ஆமாம் பாட்டி, நான் உங்ககிட்ட சொல்லலாம், எனக்கு வேலை கிடச்சிட்டு.
அப்படியே மக்களே, வேலை கிடைச்சிட்டோ?
ஆமாம், அதான் அம்மா அப்பாவுக்கும் சொல்லலை, நேரில் போய் பார்த்து சொல்லிட்டு வரலான்னு இருக்கேன். வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுல.
சரி மக்களே, நான் பார்த்துக்கிட்டே, நீ போயிட்டு வா.
பாட்டி, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் உங்கள் மக இருக்காளே சிந்து அக்கா, அவங்க தேவையில்லாமல் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாவ. ஏற்கனவே அவளுக்கு வந்து இந்த டென்ஷன் பண்ணியே இப்படி காய்ச்சல் வந்து தலை சுற்றி கீழே வந்திருக்காளாம்.
அப்படியா?
ஆமாம், அவகிட்ட யாரும் பேச மாட்டாவ. தனியாக இருந்து தேவையில்லாததெல்லாம் யோசிச்சு யோசிச்சு இப்படியா இருக்கு. அதனால அங்கே கூட்டிகிட்டு போனால் சரி வராது. ஒன்றும் இல்லை, நீங்கள் அவ கூட அவள் வீட்டில் வந்து நின்று பாருங்க. அப்படி இல்லைன்னா நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ராணி அக்காவும் இப்போ வந்தாவ, அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பார்க்கேன். அப்படி இல்லைன்னா நான் போய் அதில் ரெண்டு அவங்க வீட்டில் ரெண்டு நாள் நின்றுக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன ஏதுன்னு நீங்கள் எல்லாருமே சேர்ந்து பேசி எடுத்து முடிவு பண்ணிக்கிடுங்க. யாருமே கூப்பிட்டு போகலனாலும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிட்டேன்.
அப்படியா? அப்போ சரி ஒன்று பண்ணட்டுமா? ஜனனி, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகும்போது நான் உன் கூட உங்கள் வீட்டுக்கு வரேன். பாட்டி நிஜமாவா? ஆமாம் மக்களே, உடம்பு முடியாமல் இருக்கலாம், ஒழுங்கா சாப்பாடும் கிடையாது ஒன்றும் கிடையாது, எள்ளும் தோலமாக இருக்க. அதனால ஒரு ரெண்டு நாள் உனக்கு காய்ச்சல் விட வரைக்கும் நிற்கேன். தாத்தாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நந்தினி, நீயும் என் கூட நிற்பியா? தெரியலக்கா, அம்மா கிட்ட கேட்கணும். அம்மா சரின்னு சொன்னால் நிற்கேன்.
நந்தினி, ரெண்டு நாள் ஜனனி கூட நின்று, நான் அத்தை கிட்ட பேசிக்கிட்டேன். தாத்தாக்கு ஃபோன் பண்ணி சொல்லி.
ஆ சரி அத்தா. நான் ட்ரெஸ் எதுவுமே எடுத்துகிட்டு வரலையே. அதெல்லாம் எனக்குள்ளது இருக்குடி, நான் தாரேன். என்னக்கா நீ கல்யாணமானதும் திருந்திட்ட? இல்லைன்னா உனக்குள்ள ட்ரெஸ்ஸை கேட்டால் தரவே மாட்டேன். அது அப்போ, இப்போ நான் எல்லாருக்கும் என் ட்ரெஸ்லாம் கொடுப்பேன். ச்சே, இன்னைக்கு என்ன பார்த்து இவ வரல. வீடு வரைக்கும் தனியாகவே போகணும். இன்னைக்கு மட்டும் பஸ் லேட் ஆச்சு, அவ்வளோதான். பேசாமல் ஏதாவது ஆட்டோ கிடச்சதுன்னா ஏறி போயிடணும்.
ஏய் குள்ள கத்திரிக்கா, நில்லுடி.
யாரை பார்த்து குள்ள கத்திரிக்கான்னு கூப்பிட்டீங்க?
இங்க யாரு குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருக்காங்களோ அவங்கள தான் கூப்பிட்டேன்.
இது பாருங்க, இதுக்கப்புறம் என்ன குள்ள கத்திரிக்காய் இந்த மாதிரி பேர்லாம் வச்சு கூப்பிடுற வேலை வச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ஏய் என்னடி ஓவரா சவுண்ட் கொடுத்துட்டு இருக்க? நானும் உன்னை முத நாள்ல இருந்தே பார்த்துட்டே இருக்கேன். சரி போகட்டும்னு விட்டா ஆளை வச்சு மிரட்டுறியோ?
இது ஆளை வச்சு மிரட்டினா? எனக்கு ஒரு வேலை இல்லை ஒன்று ஆளை வச்சு மிரக்க மிரட்டுறதுக்கு.
ஆமா, நீ தான் ஆளை வச்சு மிரட்டுன. என்ன உங்களுக்குள்ள என்ன போயிட்டு இருக்கு?
ஏதாவது பேசுறேன்னா தெளிவாக பேசு, பைத்தியக்கார மாதிரி உளறிட்டு இருக்காத.
இது பைத்தியக்காரனா?
ஆமா, நீ என்ன குள்ள கத்திரிக்கான்னு கூப்பிடலாம், நான் உன்னை பைத்தியக்காரன்னு கூப்பிடக்கூடாதோ? Give respect, take respect. நீ எப்படி பேசுவியோ அப்படிதான் நான் உன்கிட்ட பேச முடியும்.
என்னடி ரொம்ப திமிர்ல ஆடிட்டு இருக்க?
தெரிஞ்சு போச்சு, உன்னை எவன் உசுப்பேத்தி விட்டு நீ என்கிட்ட வந்து இப்படி பேசிட்டு இருக்கேன்னு. நீ என்ன அவனுக்கு அடியாளோ?
ஏய், நானே இந்த காலேஜ் சீனியரு, எனக்கு மேல ஒருத்தன் இருப்பானா?
இருப்பான், எவனோ சொல்லி விட்டு தான் நீ இப்படி வந்து பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும்.
இந்த திமிரு இருக்குல்ல, இதை அடக்கி காட்டுறேன் உனக்கு.
ஏய் சீப்பா, உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் என்கிட்டே சண்டைக்கு வந்துட்டு மூஞ்ச பார்த்தாலும் எரிச்சலாக வருது. மூஞ்சி முகரையும் பாரு, எரும மாடு சைஸில்.
ஏய் நில்லுடி.
இங்கே பாரு, இந்த மேலே கை வைக்கிற வேலை, பின்னாடியே நடக்கிற வேலை, இதெல்லாம் வச்சுக்காத.
சரிம்மா, நான் உன் மேல கை வைக்கல. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போ.
உன்கிட்ட எதுக்கு நான் பேசணும்? ஃபர்ஸ்ட் நீ என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க? நீ கேட்டதோடி நான் எல்லாம் சொல்லிடணுமோ?
ஆமா, சொல்லிதான் ஆகணும். நீ அன்னைக்கு உசுப்பேத்தி விட்டு தானே அவன் வந்து என்ன பஸ் ஸ்டாப்ல மிரட்டிட்டு போனான்.
யாரை பத்தி பேசிட்டு இருக்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதான் உன் பாய் ஃப்ரெண்டு.
இது பாய் ஃப்ரெண்டா? இந்த காலேஜில் எவன்கிட்டயும் நான் பேச மாட்டேன். உனக்கு யார் சொன்னாங்க எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு?
காலேஜ் பூரா பேச்சா இருக்கே, நீ அவன்கிட்ட மட்டும்தான் காலேஜ்ல பேசுவியாம?
சிச்சி, நான்லாம் இந்த காலேஜில் எவன்கிட்டயும் பேச மாட்டேன். சொல்ல போனால் உங்கள் மூஞ்சிலெல்லாம் முழிக்கவே எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு பசங்க கிட்ட பேசுறதுல இன்ட்ரெஸ்டே இல்லை. நீ இப்படி என்ன சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தேன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ஓ, அப்ப நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணல?
எவனை பற்றி பேசிட்டு இருக்க?
அதான் அது தினேஷ்.
சீ, எனக்கும் அவனுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒன்ன மாதிரியே என் பின்னாடி சுற்றி வந்து என்னை இரிட்டேட் பண்ணிட்டே இருந்தா கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வரதில்லை.
ஓ அப்படியா?
இதெல்லாம் நீ எதுக்கு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க?
சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணல, அப்ப நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுவோமா?
செருப்பால் அடிப்பேன் நாயே. நாய் மாதிரி பின்னாடியே சுற்றிட்டு இருக்க. இங்கே பாரு, இன்னொரு தடவை என்கிட்ட இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்காத. அதுக்கப்புறம் நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். வீட்லேயும் சொல்லிடுவேன், அதே மாதிரி இங்கே டிபார்ட்மெண்ட்லேயும் சொல்லிடுவேன்.
<laughs> இந்த திமிரு இந்த திமிரு தான் எனக்கு உன்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அந்த திமிரை என்கிட்ட ரொம்ப எடுக்காத.
வாயை உடச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையாக போயிரு.
<laughs> ஓ, அப்ப நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணல. சரி, ஓகே.
என்னம்மா இன்னைக்கு நீயும் வந்திருக்க? ஆமாக்கா, எத்தனை நாள் தான் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு. இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. சரி, உங்ககிட்ட எல்லாம் பேசி ரொம்ப நாள் ஆச்சே, ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அடிக்கடி வெளியெல்லாம் வாவுமா, அப்போ தானே உனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படி வீட்டுக்குள்ளேயே உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு படுத்தே கிடந்தேன்னா நீ ஏன் டயர்டாயிட்டே தான் இருப்ப.
ஆ, இனிமே வருவேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மூணு நாலு மாதம் ஆயிட்டலாம்.
ஆமா உமா, உனக்கு லேசாக வயர் தெரிய பார்த்துக்க.
ஆமாம்மா, லேசாக வயிறு தெரியும். எங்கள் வீட்டுக்காரவியல் இன்னைக்கு சொன்னவ. சின்ன பொண்ணு கேட்கணும்னு நினைச்சேன், ஜனனி கிட்ட எப்படி இருக்கு, பரவாயில்லையா?
ஐயா ஆமாக்கா, அதை பற்றி சொல்ல மறந்துட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கும் உங்கள் அம்மாவும் அப்புறம் வந்து ஜனனியோட தங்கச்சி இருக்கால நந்தினி, அவளும் வந்திருந்தா.
அப்படியா? எங்க அம்மா வந்துட்டாங்களோ? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல சின்ன பொண்ணே.
ஆமாக்கா, உங்கள் அக்கா இருக்காவல்ல சிந்து, அவங்க ரொம்ப சண்டை போட்டிருக்காவ போல இருக்கு போவாதுன்னு சொல்லிட்டு. அதே மீறி என் பேத்தியை நான் பார்ப்பேன் உனக்கு என்னன்னு கேட்டுட்டு வந்திருக்காவ போல இருக்கு.
எங்க அக்காவும் ரொம்ப கோவத்துல தான் இருக்கா. அவளை குறை சொல்லதா இல்லை என்ன சொல்லுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
உங்க அக்காவுக்கு கொஞ்சம் கூடி தான் போச்சு. ஏன் ராமுக்கு என்ன குறை? நல்ல பையன் தானே, அவளை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி தானே அவன் வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
எங்களால எல்லாம் அவளுக்கு புரிய வைக்க முடியாது சின்ன பொண்ணு. நானும் சொல்லி பார்த்துட்டேன், கேட்கல. நீ வேணா லட்சுமிட்ட கேட்டு பாரு. அவ தான் என்கிட்ட சொன்னா, சரி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னோடி அம்மா அங்கேருந்து வாடி வந்துருவா அப்படின்ட்டு. நான் தெரிஞ்ச உடனே ஃபோன் பண்ணேன். ஆனா என்னான்னு ஏசி விட்டான் தெரியுமா?
ம் ம் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க.
சரி, நீ உன் வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போறேன்னா ஜனனிய, இப்போ அவ எங்க இருக்கானா?
அவ அவ வீட்டில் தான் இருக்கா.
என்ன சின்ன பொண்ணு, நீ கூட்டு போவேன்னு சொன்னல, இல்லைன்னா நான் அது கூட்டு வந்திருப்பேன். சரி விடு, நான் இன்னைக்கு நைட்டு வேணா அதுல போய் படுத்துக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா. உங்கள் அம்மா வந்தவல்ல, நான் என் பேத்தியை ரெண்டு நாள் பார்த்துக்கிட்டேன், ஆதி வந்து சென்னை போயிட்டு வரட்டும், அது வரைக்கும் நான் நின்றுக்கிட்டேன் அப்படின்னு அவ.
இது எங்க அம்மா இங்கே நிக்காத?
ஆமாக்கா, இங்கே தான் நிற்காவ ஜனனி கூட.
ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்ல பார்த்துக்கோ. ஏன் ஏன் என்கிட்ட சொல்லல?
அது எனக்கு தெரியாது, உங்கள் அம்மாகிட்டே கேட்டு பாருங்க.
நந்தினி நிக்காலோ?
ஆமாம்மா, நந்தினி இங்கே நான் அக்கா கூட ரெண்டு நாள் நிற்கேன் அப்படின்ட்டு நிற்கா. அங்கே உங்கள் அக்கா என்ன பாடோ தெரிய மாட்டேங்குது. ஆமாம், லட்சுமிக்கு ஏதாவது சொன்னாவளா?
இல்ல சின்ன பொண்ணு, இன்னைக்கு நைட் அவங்க வீட்டுக்காரர் வந்ததுக்கு அப்புறம் பேசுங்க, பேசிட்டு என்ன ஏதுன்னு முடிவெடுத்துக்கிடலாம் அப்படின்னா.
சரி சரி, பேசட்டும் பேசட்டும். அதை உங்கள் அம்மா நிற்கவெல்லாம் பார்த்துக்கிடுவா.
பாவம் ரெண்டு பிள்ளைங்களும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி சந்தோஷமாவே இருக்க முடியல. கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்துல அவன் வெளிநாட்டுக்கு போயாச்சு. இங்க இருக்கவங்களாவது அந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் பேசி எடுத்து நல்லா இருந்தா நல்லா இருந்திருக்கும். இங்க இருக்கக்கூடியவங்களும் யாரும் அவகிட்ட பேசுறது இல்லை. அவ அதை பத்தி நினைச்சு நினைச்சே அவளுக்கு இதா இருக்கும், கல்யாணமா இருக்கும்.
சரி வீடு நாள் முடி, இனிமே அதை பற்றி பேசி பேசி எதுக்கு? அதை லட்சுமிக்கே ஓரளவுக்கு நம்ம வழிக்கு வர மாதிரி தான் இருக்கு.
வந்தா நல்லதுதான், நல்ல பிள்ளை தானே, கூட்டிட்டு போய் வச்சு பார்த்துக்கிட்டா என்ன, நல்லா அழகா கண்ணுக்கு லட்சணமா அழகா இருக்கு, நல்ல வசதியான பிள்ளை வேற. எப்படி பார்த்தாலும் லட்சுமி அக்காளுக்கு அது பெனிஃபிட் தான். என்ன வசதி இது? அவளே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் மனசை மாத்தி சரி என்னதான் இருந்தாலும் நம்ம மகன் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பையன்லாம் கூட்டு போலான்னு பார்த்துட்டு இருக்கா. இந்த நேரத்துல நீ அவன் நல்ல வசதியான பிள்ளை, நல்ல பணம் வரும் அப்படி இப்படின்னு சொன்னா மறுபடியும் அவன் ப பழைய மாதிரி ஆயிடுவா. இல்லக்கா, நான் பொதுவா சொன்னேன்.
நீ ஒன்றும் பொதுவாக சொல்லாண்டா, வாயை மூடிட்டு பேசாம இரு.
<laughs> நல்லா வாங்கி கட்டினீங்களா? சும்மா இருட்டி உழுவ.
ஏக்கா, இன்னைக்கு பார்த்தீங்களா நம்ம ஊரே ஒரு மாதிரி அமைதியாக இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, இன்னைக்கு நம்ம ஊரே ஒரு மாதிரி அமைதியா இருக்கு பத்தியா?
இல்லைன்னா ஒரு ஆறரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் எல்லார் வீட்டு திண்ணையிலையும் எல்லாரும் இருப்பாவ பேசிட்டு எடுத்துட்டு. இன்னைக்கு யாரையுமே காணோம், நம்ம மட்டும்தான் இருக்கோம்.
ஆமா சின்ன பொண்ணு, என்னைக்கு ஒரு ஏழு மணியோட எல்லாரும் வந்துருவாவ. அடுத்த நாள் காலையில என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ட்டு காய்கறி எல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியே வச்சு கட் பண்ணி நல்லா ஜாலியாக பேசி எடுத்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் எல்லாரும் வெளியே இருப்பாங்களா. இன்னைக்கு ஒரு ஆளையும் வெளியே காண மாட்டேங்க. இது எனக்கும் அப்படிதாக்கா தோணுச்சு. நானும் ஒன்பது மணியை தாண்டிட்டோம், அதனாலதான் யாரும் இல்லையான்ட்டு கையில கிடக்க பாய்ச்ச பார்த்துட்டு இருக்கேன். ஆனா இப்ப மணி எட்டரை தான் ஆகுது. ஊரே ஒரு மாதிரி மயான அமைதியா இருக்கு. என்னவா யாதோ தெரிய மாட்டேக்கு. அதனாலதான் ஒருவேளை லட்சுமி வந்திருக்க மாட்டாங்களோ.
என்னமோ தெரியல, ஊருக்குள்ளே இப்படி இருக்கு. லட்சுமி அக்கா வீடு என் வீடு ஒதுக்குப்புறமா இருக்கு. அங்கேயே என்ன அமைதியாக இருக்குமோ தெரிய மாட்டேக்கு. ஏக்கா, என்னக்கா அது சத்தம்? யாரும் உள்ள விட்ட மாதிரி தானே இருந்துச்சு.
ஆமாக்கா, என்னக்கா அது சத்தம்? ஏ சின்ன பொண்ணு பயப்படாத. ஏக்கா அந்த சத்தம் என்ன பயங்கரமா இருந்துச்சு, நீங்க பயப்படாதேன்னு சொல்லுங்க. ஏ பிள்ளைங்களா, அது இந்த காட்டுக்குள்ள வசிக்கக்கூடிய ஒரு பறவை தான் அது. அதோட சத்தம் இப்படிதான் இருக்கும். அந்த சத்தம் கேட்க எவ்வளவு அழகா இருக்கு, உங்களுக்கு பயமாவா இருக்கு?
இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கா?
ஆமா, அந்த பறவை பேர் எனக்கு தெரியாது, பறவையை பார்த்ததும் இல்லை. ஆனா நைட்டு நேரத்துல அது இப்படி சத்தம் போடுமா? பறவை சத்தமா? ஆமா, ஆனா அந்த பறவை நைட்டு நேரத்துல சத்தம் போட்டா ஏதோ கெட்டது நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஏக்கா என்னக்கா சொல்லுவீங்க?
ஆமா, இந்த பறவை ஆளுங்களே போவாத காட்டுக்குள்ளதான் இந்த குளத்துல எல்லாம் சுத்திக்கிட்டு நடக்குமா. ஆனா அந்த காட்டுக்குள்ள இருக்க வேண்டிய பறவை ஊருக்குள்ள சத்தம் கேக்குதுன்னா?
ஏக்கா என்னக்கா பயமுறுத்திட்டு இருக்கீங்க? நான் வீடு வரைக்கும் போகணும்.
ஆமா சின்ன பொண்ணு, நிஜமாவே இந்த ஆந்த நைட்ல சத்தம் போடும்போது நம்ம சொல்லுவோம்ல ஏதோ கெட்டது நடக்க போகுதுன்னு, அதே மாதிரி இந்த பறவை சத்தம் போட்டாலும் ஏதோ கெட்டது நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஏக்கா எனக்கு பயமா இருக்குக்கா. ஏக்கா என்னை வீடு வரைக்கும் கொண்டு போய் விடுவீங்களா?
அட என்ன சின்ன பொண்ணு வீட்டுக்கு போறதுக்கு பயந்துட்டு இருக்க? எனக்கு என்னமோ கெட்டதா நடக்க போக மாதிரியே இருக்கு. எதுக்கு எல்லாரும் அவர் ஒரு வீட்டுக்கு போங்க.
ஏக்கா என்னை வீட்டில் கொண்டு போய் விடுங்கக்கா.
சின்ன பொண்ணு பயப்படாத, ஒன்றும் கிடையாது. இப்ப மணி எட்டரை தானே ஆகுது. நீ போற பாதையில எல்லாரும் இருப்பாவ, டீ கடையெல்லாம் இருக்கும், அதுல ஆளுங்கெல்லாம் இருப்பாவ. பயப்படாம போயிட்டு வா. வண்டியில தானே வந்தேன்.
ஏக்கா ஒவ்வொன்னையும் சொல்லி எனக்கு பயம் கட்டிட்டு பயப்படாம போயிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏ அம்மா, ஆந்தையும் சத்தம் போடுவே. ஐயா ஆமா, ஆந்தையும் சத்தம் போடுவே. இன்னைக்கு வேற ஊருக்குள்ள ஒரு ஆவி எனக்கும் கிடையாது, அமைதியா இருக்கு.
ஏக்கா ஏற்கனவே நான் பயந்து போயிருக்கேன். ஆவி பி ஐ பிசாசுன்னு எதுவும் சொல்லாதீங்க.
சின்ன பொண்ணு ஆள் அணக்கம் இல்லல்ல, அதுதான் அப்படி சொன்னேன் ஆவி அணக்கம் இல்லைன்னு. அது ஆள் அணக்கம்னே சொல்லுங்கக்கா. அவன் மூஞ்சியை பாருங்களேன், அவன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
என்னம்மா எந்திரிச்சிட்ட?
சின்ன பொண்ணு நான் வீட்டுக்கு போறேன். இதுக்கப்புறம் இங்க இருந்தா சரி வராது, எனக்கு பயமா இருக்கு, நான் போறேன். அட உழுவ விட்டுட்டு ஓடிட்டாளே, இப்ப என்ன செய்யுதுக்கு? ராணி அக்கா கூட போனா தேவையில்லாம பியாயி பிசாசு ஆந்த அணக்கம்னு பேசிட்டு இருப்பாவ. வாங்க, இதுக்கு மேல இங்கே இருக்காண்டா, வீட்டுக்கு போயிருவோம்.
ஏக்கா நான் உங்கள் வீட்டுக்கு வரேங்க்கா. வந்துட்டு இவங்களுக்கு ஃபோனை பண்ணி வர சொல்லேன்.
ஆ சரி சின்ன பொண்ணே வா.